என் மயிர் வேணாலும் உயிர் வேணாலும் உனக்கு ஒண்ணுதான் அதனால நீ அதை பத்தி கவலைப்படல புவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்கிற அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா பாத்து எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரை சேவலம் கேவலம் இதெல்லாம் உட்கார்ந்துக்கிட்டு காலையில இருந்து கிளம்பிட்டாரு இந்த போயிட்டு இருக்காரு இந்த ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவோ இதுல பொங்க ஆவோ ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஒரு பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கலாம் ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அது முதல் நாள் திரையரங்குல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் இது என்னது இது இது என்னது இது

நான் வரலைன்னா இந்த நெரிசல் ஏற்படும்மா நான் வரலைன்னா இந்த மரணம் நிகழுமா அப்ப என்னுடைய வருகையால நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யார் நீங்க தான் பதில் சொல்லுங்களேன் அக்கட்சியோட தலைவர் எந்த பொறுப்புமே ஏற்கலையே நான் ஒரு காரணம் ஆயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க இந்த மரணம் ரொம்ப வழி தோய்ந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்திலாம் என்னால் தாங்க முடியல நான் அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்களில் இது போல நடக்காம நம்ம பாத்துக்கலாம் என்னை மன்னிச்சுக்கிறோங்கன்னு ஒரு வருத்தமே இல்லையே அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசு இருக்கணும் எங்களுக்கு சின்ன கொடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் இருந்துச்சு ஒரு ஆற்று அது இருந்துச்சு அது ரொம்ப பேராபத்தாயிரங்கறனாலதான் இதுல கொடுத்தவங்க அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினால இந்த இடம் வாய்ப்பாக இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்த உடனே தம்பி பேசுகிறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க பத்திரமா இங்கே ஒன்று சேர்த்தாங்க அப்படின்னு அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவுன்ன பழிய போடுறது இப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்ப இது என்னால் நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வருந்திடணும் அதோட முற்றாயிடும் அது இல்லாம நீங்க பொறுப்பேற்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணங்கிறதும் இதை கேட்கும் நமக்கு கடுமையான கோவமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போய் இருக்கிற வீட்டுல இந்த செய்தி பம்பு இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி இருக்கா நாங்க பணத்தை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கோம் நீங்க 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 சண்டை கொடுக்குறீங்க என்ன பட்டி பண்ற மாதிரி நிறுத்திட்டு நாங்க லட்சக்கணக்கா சாகும் போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் மது கடைகளையும் கூட்டிகிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாப்பிடும் போது தெரியுது உன் வீட்டுல இளவு இருந்தா மட்டும் அந்த நாட்டில் என் இனம் சாகும்போது இனம் விழும்போது நீங்கள் கவலைப்படல உன் வீட்டில் ஒரு இலை விழும்போது உனக்கு வலிக்குது எண்ணூற்றி ஐம்பது மீனவன சுட்டே கொண்டு இருக்கான் இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ்லாம் உற்று பார்க்காம இங்கே வரங்கிச்சா இரு பனிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசியனத்தின் மகனா இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கையை வாங்கி அதிகாரத்தில் உட்காந்துருக்குற இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம் உன் நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும் போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும் நினைச்ச செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒன்னுமில்ல அது அவமானமா ஏங்குறதில்ல ஏங்குறதுல என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒன்று தான் அதனால என்னைய அதை பத்தி கவலைப்படல அப்புறம் இது எப்படிப்பட்ட ஆட்கள் ஓகி புயல் அங்க இருநூறுக்கு மேற்பட்டம் போய் கடல்ல இந்த இதில் சிக்கி சிக்கிக்கிட்டான் நடு கடலில் தூத்துக்குடியில் அந்த கன்னியாகுமரியில அவனுக்கு இவ்வளவு வலிமை மிக்க இராணுவம் இருக்குது கடற்படை ராணுவம் ஓடி போய் காப்பாத்துச்சா மூணு நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சி நிக்க நிற்பான் அவன் அது வரைக்கும் என் தற்காத்துக்குருவான் ஒருத்தன் கூட போகல நாங்கள் எல்லாம் உட்காந்து போறான்னா போய் நின்னோம் இறந்து போயிட்டா சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க நல்ல அடக்கம் பண்ணிக்கிறோன்னு என் மக்கள் கஞ்சினாங்க ஒருத்தன் வரல என்ன ஆயிடுச்சு அவ்வளவும் கிறித்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்ன்னு நாற்பதனாயிரம் ஓட்டை தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்லையா சொல்லுங்க நானும் அந்த கதை சொல்றது மாதிரி நினைச்சுட்டு இருக்கேன் நாற்பதனாயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் கத்துனேன் இதுதான் ஜனநாயக மாடான் போராடிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும் போது வந்து பார்க்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்தில் வச்சு அந்த அரங்கத்தில் படத்தை வச்சு வந்து பாத்துட்டு போனாங்க அப்போலாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்லை படு தூங்கிட்டில கேவலம் இதை போய் பேசிக்கிறீங்க இன்னைக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்கம் தெரியல கல்வியாளர் அந்த அந்த கூட்டத்தில் இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெருமக்கள் துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்களா யாராரு நீங்க தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும் ஒண்ணு இல்ல பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினதுலாம் யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்கு அவன் வேணும் கல்லூரி விழாவுக்கு அவன் வரணும் எல்லாத்துக்கும் அவன் வரணும் அப்படிங்கும் நடிகர் நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் முதல்வரும் துணை முதல்வரும் பேச வச்சுட்டு நடிக்கிற திரையில வந்தவனே ஒப்பனை அழிச்சவனி நடிக்கிற வரைக்கும் கொடுப்பான் கொடுப்பான் நடிக்க இந்த கோட்பாடு வருமா இந்த படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை மூவேந்தரின் வாரிசு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்கிற அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் அங்க நாங்க விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்துல ஒரு மரணத்துல ஒரு வரலாறு இருக்குடா செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இது இந்த மாஸ் மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகர் இறங்கினாலும் பத்து லட்சம் பேர் கொடுறான் சரி இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க எல்லாம் தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா பாத்தி எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிங்க கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்க வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துடும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேட்கிறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியாதான் இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட கேக்குறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுவேன் சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட மாட்டீங்க அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்கார்ந்து கிழிச்சு வச்சிக்கிற மாதிரி உனக்கு நல்லதாலம் பொறந்துரும் இது வந்துரும் இது போயிரும் என்னடா குடு மாதிரி போயிட்டு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்காந்து பேசுனா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் தானியில வந்தீங்கன்னா ஆட்டோ வந்தீங்கன்னா அது காசு கொடுப்பான் இது இதா கேவலம் கேவலம் இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு காலைகளை இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையா கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் இதுல பொங்கு ஐயோ ஐயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எது கிடா வந்த போதே வந்த உடனே பாடுறா எது கிடா காலையில இருந்து எட்டு மணில இருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்க ஒருத்தன் கேட்கல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டிருக்கல யாராவது பாத்திருக்கலா உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கலா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கலா ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அது முதல் நாள் திரையரங்கல அவர் நடிச்ச படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவளையும் பார்க்க விட மாட்டான் கத்துக்கிட்டே இருப்பான் தானே அதனால அவன் ரசிகர் கூட்டமா இருக்க முடியாது முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதேதான் நடக்குது அந்த திரை முதல் காட்சி பார்க்க கூடின கூட்டம் தெருவுல அவர் வரும்போது பார்க்க வருது இதுதான் எங்க அப்பா மணியரசன் தெருக்கூத்துன்றது வித்ததானே இது நீங்க யாருக்குன்னு இருங்க ஐயா கேட்ட கேள்வி கேட்குறான் ஐயா நீங்க அந்த நீங்க கேட்டீங்கல்ல விண்வெளியில் கடற்கரை சென்னை கடற்கரையில் ஒரு வித்தை காட்டுனாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்ல நான் கேட்டேன் இவ்வளவுலாம் வச்சிருக்கேன் நாங்கள் இந்த கடல்குள்ள சாகும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்போ ஒண்ணு செய்ய பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடல் இந்த வித்தையை காட்டு சிங்கள பார்த்துட்டு பயந்துக்கிட்டீங்களா தொடாமையாவது இருக்கான் மொத்தமா வித்த காட்டுன்னு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனா போனான்ல அப்போ உத்து பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா நீ வித்த காட்டுனே அதுக்கு வித்தக்காரன் நீ இதுல வித்தக்காரன் என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்குல கொண்டு வந்துடணும் நினைச்சுக்கிட்டு ஆயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்கு நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏத்துவாரு என்னங்கயா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலம் கட்ட ஒரு இதுக்கு பேர் அரசியல் சொல்லக்கூடாது அரசியல் ஒரு வாழ்வியல் இத போய் அரசியல்னு சொல்ல இது அசிங்கம் தான் சொல்லணும் இது போய் அரசியல் பண்றாங்களே அசிங்கம் சொல்லுங்க என்னங்கயா வேற ஏதாவது கேள்வி முழுக்கடியா கேள்விங்க